வணக்கம் நண்பா நண்பீஸ். இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, சூப்பரான ஒரு கோவில் பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் வந்து ஒரு அம்மன் கோவில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன அமைதி தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு கோவில் எங்கள் ஊரில் இருக்குது. பொதுவாக அம்மன்னாலே பார்த்தீங்கன்னா சக்தியின் திருவுருவமாக கருதப்படக்கூடிய ஒரு தெய்வம். அம்மன் வந்து பல்வேறு வடிவங்களை வந்து தோன்றி பக்தர்களுக்கு வந்து அருள் கொடுக்குறாங்க. அம்மன் வந்து நிறைய வடிவங்கள்லையும் இருக்காங்க. காளியம்மன், மாரியம்மன், துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. இதில் காளியம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கோபமும் அழிவும் அடங்கிய ஒரு சக்தியாக இருக்குது. லக்ஷ்மியை வந்து செல்வமும் சௌபாக்கியமும் தருவாங்க. சரஸ்வதி கல்விக்காக வழிபடக்கூடிய தேவி. துர்க்கை வந்து அசுரர்களை அழிக்கக்கூடிய வீர தேவதை. இது மாதிரி நிறைய வடிவங்களில் அம்மன் பார்த்தீங்கன்னா காட்சி கொடுப்பாங்க. அம்மன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சக்தி தெய்வமாக வந்து போற்றி வழிபடுறாங்க. உலகத்தில் இருக்க எல்லா சகல சக்திகளும் அம்மன் கிட்ட இருந்தால் வந்து தான் நம்புகிறாங்க. முக்கியமாக சிவன் சக்தியாக அம்மன் வந்து விளங்குறாங்க. பராசக்தியாக விளங்கும் அம்மன் பார்த்தீங்கன்னா சிவனுடைய சக்தியாகவும் கருதப்படுறாங்க. இதனால சிவனாக கூட இணைந்தபடி அம்மனையும் வழிபடுறாங்க. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு பல்வேறு பெயர்கள் இருக்குது. அதில் வந்து 108 நாமங்களை வந்து சொல்லி வழிபடுவது பெரும் பலன் தரக்கூடியது சொல்கிறாங்க. அம்மன் வழிபாடு பொதுவாகவே மகிழ்ச்சி, அமைதி, சக்தி, செல்வம், அது மட்டும் இல்லாமல் நல்ல ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு. முக்கியமாக நீங்கள் எந்த கடவுளை கும்பிட்றீங்களோ இல்லையோ, நம்மளை படைத்த அம்மனை மட்டும் வணங்காமல் விட்டாதீங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். முக்கியமாக இதில் அம்மன் வழிபாடுன்றது ரொம்பவே முக்கியம். ஆடி மாதத்துலேயும் ஆகட்டும், தை மாதத்துலேயும் ஆகட்டும், அம்மன் கோவிலில் போயிட்டு பொங்கலிட்டு படையல் போட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. உங்கள் குடும்பத்துக்காகட்டும், உங்கள் வம்சத்துக்காகட்டும் ரொம்பவே நல்லது. இதுக்காக ரொம்ப பிரபலமான கோவில் போகணும் அவசியம் இல்லை. அதாவது மதுரை மீனாட்சி ஆகட்டும், சமயபுரம் மாரியம்மன் கோவில் ஆகட்டும், திருவேற்காடு தேவி கருமாரியம்மன் ஆகட்டும், கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் ஆகட்டும், இல்லை சேலம் கோட்டை மாரியம்மன் ஆகட்டும், இல்லை மேச்சேரி பத்ரகாளியம்மன் கோவில் ஆகட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான அம்மன் கோவில். இந்த கோவில் தான் நீங்கள் வழிபாடு பண்ணணும் அவசியம் இல்லை. உங்களால் முடிஞ்சால் உங்கள் ஊரில் இருக்க ஏதாவது ஒரு அம்மன் கோவில் போயிட்டு வழிபாடு செய்யுங்க. ரொம்பவே நல்லது உங்களுக்கும் குடும்பத்துக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.